செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். அண்மை செய்திகளை பார்க்கின்றோம்.
உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை தொடர்கிறது.
செந்தில் பாலாஜிக்கு எதிராக நிலுவையில் உள்ள மூன்று வழக்குகளையும் விசாரிப்பீர்களா என கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. மிகவும் இலகுவான முறையில் இந்த வழக்கு முடிவடையப் போகிறது. செந்தில் பாலாஜிக்கு எதிராக தொடர்ந்த மூன்று மூல வழக்கில் விசாரணைகள் அதன் விவரங்களையும் அமலாக்கத்துறை விசாரிக்கப் போகிறதா என்பது பற்றிய கேள்விகள் எழுப்பப்பட்டன. இந்நிலையில் அமலாக்கத்துறை சார்பாக ஏற்கனவே அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட முதல் குற்றப்பத்திரம் அம்சங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களையும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் அமலாக்கத்துறை சார்பாக மூன்று பக்கத்திற்கு உச்ச நீதிமன்றம் எழுப்பிய கேள்வி தொடர்பான பதில்கள் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்யப்பட்டது. இதனை அடுத்து இந்த வழக்கின் தீர்ப்பானது மீண்டும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜிக்கு எதிராக நிலுவையில் உள்ள மூன்று வழக்குகளையும் விசாரிப்பீர்களா என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டன. செந்தில் பாலாஜிக்கு பிணை கொடுப்பதா பற்றிய கேள்விகளைத்தான் அமலாக்கத்துறையிடம் நீதிபதிகள் கேட்டனர். இவ்வாறு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அமலாக்கத்துறை செலுத்திய பதில்களை அவர்கள் குறிப்பிட்டு கொண்டார்கள். இதன் நிமித்தம் தீர்ப்பினை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைத்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜிக்கு எதிராக மூன்று வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் இந்த வழக்குகளை நீங்கள் விசாரிக்கப் போகிறீர்களா இல்லையா என்பதற்கான பதிலை மாத்திரம் கூறுங்கள் என்று நீதிபதிகள் கூறினார்கள். செந்தில் பாலாஜி பிணை கோரி எடுத்த வழக்கு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் பல கேள்விகளை அமலாக்கத்துறையிடம் கேட்டிருக்கிறது. அவர்களின் பதில்களின் அடிப்படையில் இந்த வழக்கின் பிணை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. துஷார் மேத்தா அவர்கள் வாதங்களை முன்வைக்க முற்படும் போது நீதிபதிகள், எங்கள் கேள்வி மிகவும் இலகுவானது, ஏற்கனவே உள் நிலுவையில் உள்ள மூன்று வழக்குகளை நீங்கள் விசாரிக்கப் போகிறீர்களா இல்லையா என்பதை மாத்திரம் எங்களிடம் சொல்லுங்கள் என்று கூ திட்டவட்டமாக கூறினார்கள். எனவே இவ்வழக்கின் தீர்ப்பு மீண்டும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருப்பது என்பதுதான் இந்த வழக்கின் அண்மை நிலவரம்.
செந்தில் பாலாஜியின் வழக்கு மீண்டும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிபதிகள் என்ன கேள்விகளை அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டனர், அதே வேளையில் அதற்கான பதில்களை அமலாக்கத்துறை எவ்வாறு வழங்கப் போகிறது என்பது பற்றிய விவரங்களையே இப்பொழுது பார்த்தோம். அமலாக்கத்துறையின் பதில்களை பதிவு செய்த நீதிபதிகள் தீர்ப்பினை ஒத்திவைத்திருக்கிறது. துல்லியமாக செய்திகளை பார்ப்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். நன்றி.